Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சேமியா வச்சு ஒரு உப்புமா தான் செய்ய போகிறேன். வாங்க, நான் எப்படி செய்கிறேங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவை. வாங்க இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் நல்லா கூடவே ஊற்றிங்க, நிறையாவே ஒரு மூணு நாலு ஸ்பூனுக்கிட்ட ஊற்றிங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடவே கடுகு போட்டுக்கலாம். நம்ம கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம் நல்லா. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ கொஞ்சம் கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் கூடவே உப்பும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற கப்பால் தான் ஒரு கப் நான் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து ஒன்றரை கப்பு வேணுமா ஊற்றிங்க. எனக்கு கொஞ்சம் குறைவாக வேணுங்கிறதுக்காக நான் ஒன்றே கப் ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வரணும்னா நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நம்ம எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம சேமியா சேர்த்ததும் எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா இடையில கிண்டி விடுங்க, அப்படியே திறந்து திறந்து. நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட வச்சது வந்து எனக்கு குறைவாக வேணுங்கிறது தான். உதிரியாக வரும்போதுன்னா நம்ம ஒன்றரை கப் தண்ணி வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், நான் கொஞ்சம் குறைவாக தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.